வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel.
குழந்தைங்களுக்கு சளி இருக்கும் பொழுது பெரும்பாலான பேரண்ட்ஸ் என்கிட்ட குழந்தைக்கு AC யூஸ் பண்ணலாமா, ஃபேன் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. உண்மையாகவே ஃபேனு, ஏசி இதெல்லாம் யூஸ் பண்ணால் சளி அதிகமாகுமா, இருமல் அதிகமாகுமா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, ஒரு குழந்தைக்கு சளி இருக்குது அப்படின்னா மூக்கில் இன்ஃபெக்ஷன் இருக்கும், தொண்டையிலையும் இன்ஃபெக்ஷன் இருக்கும். இருமலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தொண்டை பகுதியெல்லாம் கொஞ்சம் ரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பை சான்ஸ் நைட்டு தூங்கும் பொழுது நீங்கள் ஏசி போடுறீங்க அப்படின்னா ஏசியுடைய காற்று வந்து கூல்னஸ் மட்டும் பண்ணுறது கிடையாது, அது வந்து ஏர் கண்டிஷனிங், அதாவது ரூமில் இருக்கிற அந்த ஈரப்பசையெல்லாம் எடுத்துட்டு ரூமுடைய காற்றை ட்ரை பண்ணிடும். இப்போ குழந்தை நைட்டு தூங்கிட்டு இருக்கும் பொழுது இந்த ட்ரையான காற்றை உள்ளே இழுத்து வெளியே விடும் பொழுது தொண்டை ஆல்ரெடி ட்ரையாக வறட்சியாக இரிட்டேஷனாக இருக்கும். இப்போ இந்த ட்ரையான காற்று உள்ளே போயிட்டு வந்தால் இந்த இரிட்டேஷன் ஜாஸ்தியாகும், குழந்தைங்களுக்கு இருமல் கண்டிப்பாக ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் நார்மல் குழந்தைங்களுக்கு ஏசி வந்து ஒரு twenty eight degree to thirty degree வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு நான் சொல்லியிருப்பேன். பட் சளி இருமல் ஜாஸ்தியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு ஈவன் நீங்கள் டெம்பரேச்சரை twenty eight twenty nine thirteen வச்சாலும் கூட ரூமில் இருக்கிற காற்று ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா இந்த ட்ரை காற்றை சுவாசிக்கிறதுனால இருமல் ஜாஸ்தியாகலாம். ஸோ சளி இருமல் இருக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு ஏசி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. செகண்ட், ஃபேன் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நேரம் குழந்தைங்க தூங்கும் பொழுது கொஞ்சம் வாயை திறந்து வச்சுட்டு தான் தூங்குவாங்க. இப்போ இந்த ஃபேனுடைய காற்று ட்ரையாக குழந்தை ஃபேஸில் படுற மாதிரி இருந்ததுன்னா இதுவுமே நிறைய நேரம் அந்த தொண்டை பகுதியை ரொம்ப ட்ரை பண்ணிடும், நிறைய மியூக்கஸ் ப்ரொடக்ஷன்லாம் வரும், இரிட்டேஷனாக இருக்கும், குழந்தை அதிகமாக இருமுவாங்க. ஸோ இப்போ இந்த ஏசி ஃபேனை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்கிறேன். ஏசியோடைய ஹியூமிடிட்டியை அட்ஜஸ்ட் பண்ண முடியிற மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னா இந்த ரூமோட ஹியூமிடிட்டியை கொஞ்சம் அதிகம் பண்ணி வச்சுக்கோங்க, தொண்டை கொஞ்சம் இதமாக இருக்கும். பை சான்ஸ் ஏசி யூஸ் பண்ணுறீங்கன்னா, யூஸ் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் பெட்டர். ஃபேன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைக்கு நேராக ஃபேன் காற்று வராத மாதிரி குழந்தைய கொஞ்சம் சைடில் படுக்க வச்சுக்கோங்க, ஒன்று. செகண்ட் திங் வந்து ஃபேனை எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ கம்மியாக வச்சுக்கோங்க. நிறைய குழந்தைங்க அந்த ஃபேனுடைய நாய்ஸு, ஒயிட் நாய்ஸ்ன்னு சொல்லுவோம், அது இருந்ததுனால தான் தூங்குவாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் போட்டுக்கிறது ஓகே. பட் ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா இருமல் ஜாஸ்தியாகலாம். அடுத்து முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபேன் ஏசி, எஸ்பெஷலி குழந்தை தூங்குற ரூமில் இருக்கிற ஃபேன் ஏசியை முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. சளி இருமல் இருக்கும் பொழுது இந்த ஃபேன்லேருந்து ஃபேனில் படிஞ்சிருக்கிற டஸ்ட்டு குழந்தைக்குள்ளே போனால் கூட அதுவும் கூட அந்த இருமலை ஜாஸ்தி பண்ணும், சளி சரியாகிறத டிலே பண்ணி விட்டுரும். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ஃபேன் ஏசியை ப்ராப்பராக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஃபேன் ஏசி சம்மந்தமாக உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.